வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். பஞ்சமி நமக்கு வாராகி அம்மானால கொடுக்கப்பட்ட அற்புதமான வரமான சிறப்பான நம்மளுடைய கண்ணீருக்கும் நம்மளுடைய கஷ்டத்திற்கும் பதில் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் பஞ்சமி நாள். அந்த வகையில வருகிற திங்கட்கிழமை பஞ்சமி நாள். நீங்க வேண்டுதல் கடிதம் எப்பவும் போல எழுத ஆரம்பிக்கலாம். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுடைய வேண்டுதல் கடிதத்தை எழுத ஆரம்பிக்கலாம். ரொம்ப எளிமையாக உங்களுடைய கடிதங்களை எழுதி கீழ்காணும் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாராகியம்மனுடைய பாத சமர்ப்பணம் பண்ணுவதற்காக எழுதி அனுப்புங்க. நாகலட்சுமி வாராகியினுடைய அருட்களை சொல்வதற்கு பல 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 விஷயங்கள் இருக்கு. ஒரு 16 வயது பையன் போன வட்டம் பாத்தீங்கன்னா ஒரு கடிதத்துல எழுதியிருப்பாங்க. உடல்நிலை ரொம்ப மோசமான சூழ்நிலையில ஹாஸ்பிட்டல் இருக்கிறதா எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த கடிதங்கள் ஒரு முறை இல்லை, 11 முறைக்கு மேல எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அம்மா, என் மகனுக்கு ரொம்ப உடம்புக்கு முடியலம்மா, திடீர்னு பிக்ஸ் மாதிரி வந்தது, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி வெள்ளையம்மாள்புரம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து தொடர்ச்சியாக அந்த குழந்தை சாரதா அவங்களுடைய பெயர் தொடர்ந்து அனுப்பிட்டு இருந்தாங்க. அவங்க பையனுடைய பெயர் மணி, மணிங்கிற மணிகண்டன். அந்த பையனுக்கு உடம்புக்கு முடியலன்னு தொடர்ந்து அனுப்பிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கடிதங்களை அம்மாவினுடைய பாதத்துல சமர்ப்பிச்சிருந்தேன். அவங்க சொன்ன ஒரு விஷயம், என்னுடைய பையனுக்கு மறுபிறப்பு கொடுத்ததே நாகலட்சுமி வாராகி அம்மன் தான் உறுதியாக நம்புறாங்க. ஏன்னா அம்மா அவங்க அட்மிட் பண்ண அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் அம்மா நேரடியாக உணர்த்தி இருக்காங்க. அவங்க உணர்ந்த விதத்தை அவ்வளவு தூரம் ஒரு 100 வாய்ஸ் மெசேஜுக்கு மேல போட்டிருந்தாங்க. தப்பா நினைக்காதீங்கம்மா, எங்களுக்கு கண்ணீரோட இந்த பதிவை தவிர ஒரு ஒன்னும் தெரியல. என் பையனுக்கு பூர்ணமா குணமாகவும் கண்டிப்பாக அம்மாவினுடைய பாதத்துல வந்து இந்த கண்ணீரை நாங்க சமர்ப்பிப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அளவுக்கு அம்மா நேரடியாக போய் யாரோ ஒருவரினுடைய ரூபமாக அவங்க வேண்டிட்டு வாட்ஸ்அப்ல அவங்களுடைய கடிதங்களை அனுப்பின பிறகு அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு நர்ஸு போய் இந்த படத்தை பையனுடைய தலானி கடியில வைங்கம்மான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த படம் வேற ஒன்றுமே இல்லை, வாராகியினுடைய சிறிய ஒரு புகைப்படம். அம்மா உங்க கூடவே இருப்பாங்கம்மா, அம்மா காப்பாத்துவாங்க, கவலைப்படாதீங்க, கண்ணீர் வடிக்காதீங்கன்னு அந்த நர்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு 100% நம்பிக்கை கிடைச்சிருக்கு. வேற எதுவுமே இல்லை, அம்மா நம்ம கூட இருக்காங்க, நம்ம கண்ணீரை பார்த்துட்டாங்க, நமக்கான பலனை கொடுப்பாங்கன்ற நோக்கத்துல அவங்க முழுமையா நம்பிக்கையோட இருந்திருக்காங்க. ஆப்ரேஷன் எதுவும் பண்ணாம வெறும் ஒரு வார ட்ரீட்மெண்ட்ல நாங்க குணப்படுத்தி தர்றோம்னு சொல்லி இன்னைக்கு நல்லபடியா பூர்ணமா குணமாக இன்னும் ஓரிரு தினங்கள் தான் இருக்கு வீட்டுக்கு அனுப்புறதுக்கு. அந்த மாதிரியான பல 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 அதிசயங்களை ஒவ்வொரு முறையும் அம்மா எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில உங்களுடைய கஷ்டங்களும் கடன்களும் பிரச்சனைகளும் தீருவதற்கு தெய்வத்தால் கொடுக்கப்பட்ட ஒரு வரமான நாள் பஞ்சமி நாள். அந்த பஞ்சமி நாளிலே நாகலட்சுமி வாராகி அம்மனுக்கு தொடர்ந்து எழுதக்கூடிய கடிதங்களுக்கான பதில்களை அம்மா நேரடியாக உங்க இருப்பிடமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
வாய்ப்பை வரமாக பயன்படுத்துங்க. மற்றபடி மறுபடியும் சொல்லிக்கிறேன், சனியும் ஞாயிறும் உங்களுடைய கடிதங்கள் எழுதி அனுப்புங்க. திங்கக்கிழமை கடிதங்கள் வரக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. திங்கக்கிழமை மாலை 5 மணிக்கு எப்பவும் போல உங்களோடு நேரடியாக அம்மா உங்களுடைய கடிதங்களை வாசிச்சு நாகலட்சுமி வாராகியினுடைய பாதத்துல சமர்ப்பிக்க. எல்லாருக்குமே தெரியும், வருகிற புரட்டாசி 25ஆம் தேதி அக்டோபர் 11ஆம் தேதி நம்மளுடைய நாகபுரத்துல மகா மகா கும்பாபிஷேகம் நாகலட்சுமி வாராகிக்கும் நாகம்மாளுக்கும் மற்றும் இங்க இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களுக்குமே நடக்க இருக்கு. நீங்க எல்லோருமே அம்மாவினுடைய திருப்பாதம் சரணடைஞ்சு கும்பாபிஷேக புண்ணிய தீர்த்தத்தை உங்க எல்லார் மேலையும் பெற்றுக்கிட்டு தீராத கஷ்டங்களை தீர்த்துக்கணும்னு மறுபடியும் உங்க எல்லாரையும் வாங்கன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.